பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலகத் தமிழ் உறவுகளுக்கு எம்முடைய மாலை வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்தை உங்களோடு பகிர்வதில் அகமகிழ்கின்றேன். சிபிசிஎல் எண்ணெய் நிறுவனத்தின் தவறினால் வெளியேறிய எண்ணெய் கழிவுகளை மீனவ பெருங்குடி மக்கள் அள்ளுவதா? அரசின் கவனக்குறைவுக்கு அப்பாவி மக்களை பலியாக்க திமுகவின் திராவிட மாடல் அரசு துணிந்துவிட்டதா? உரிய பாதுகாப்பு கருவிகளோடு முறையான பயிற்சி பெற்றவர்களை எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபடுத்துவதனை விட்டுவிட்டு எந்தவித பாதுகாப்பு கருவிகளும் கொடுக்காமல் மீனவ மக்களை ஈடுபடுத்துவது என்பது ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகல்ல என்பதை என்பதனையும் தாண்டி அடிப்படை மனித உரிமை மீறலாகும். எங்களுக்கு இந்த கைகளால் தானே வாக்களித்தீர்கள் என்று தன் ஆட்சியின் கீழுள்ள ஏழை எளிய மக்களின் அதே கைகளுக்கு திமுகவின் தண்டனை அளிக்கும் செயலாயுது என்று கேட்கத் தோன்றுகிறது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வகையில் பேசியும் களத்தில் அதற்கு மாறாகவும் ஈடுபட்டு வரும் சிபிசிஎல் நிறுவனமும் அதனை சரிவர கவனிக்காத தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் தான் தண்டனைக்கு ஆளாக வேண்டுமே ஒழிய ஏற்கனவே பெருமழையிலும் எண்ணெய் கசிவிலும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள மீனவ பெருங்குடி மக்கள் அல்ல. இந்த கொடிய செயலினை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறுத்த வேண்டும். பாதுகாப்பு கருவிகளோடு முறையான பயிற்சி பெற்றவர்களை எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். மேலும் இதுவரை எந்த அபாயகரமான இந்த அபாயகரமான செயலில் ஈடுபட்டவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சையும் உயர் துயர்துடைப்பு உதவிகளும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். நன்றி, வணக்கம். என்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தினையும் கண்டனத்தையும் பதிவிட்டிருக்கிறார். அரசு உடனடியாக ஏழை மீனவர்களை இதிலே பயன்படுத்துவதை தவிர்த்து சிபிசிஎல்லினுடைய நிறுவனத்தினுடைய துணையையும் வல்லுநர்களின் துணையையும் கொண்டு இந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றுவதன் துரிதப்படுத்த வேண்டும். மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஈடுகட்டுவதற்காக அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம். இரா கதிரேசன்.